அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, தைப்பூசம் என்றால் என்ன? அசுரனை அழிக்க அன்னை பார்வதி தேவியிடம் பெற்ற வேல் வாங்கி தினமே தைப்பூசமாக கொண்டாடுகிறோம். 27 நட்சத்திர மண்டங்களுள் 8வது நட்சத்திர மண்டம் பூசம். தை மாதத்தில் வருவதால் தைப்பூசம் என்று அழைக்கிறோம். ஆறுபடை வீடுகளுள் முருகனுக்கு அபிஷேகம் அலங்காரம் நடைபெறும். மலேசியாவில் உள்ள 10 மலை முருகன் கோயிலில் இனியாரம் தைப்பூசம் ஜாம் ஜாம்னு கொண்டாடுவாங்க. பக்தர்கள் நேர்த்தி கடன் செலுத்துவது, பால் குடம் தூக்குவது, காவடி எடுப்பது என்று எல்லாரும் தைப்பூசத்தை கொண்டாடுவாங்கள். இந்த தடவை நம்மளுக்கு தைப்பூசத்துக்கு அரசு விடுமுறை கொடுத்துருக்காங்க. அதனால எல்லாரும் நம்ம முருக கடவுளை நினச்சி பக்தியால் நல்லா முருகனை வேண்டி நம்ம தைப்பூசத்தை கொண்டாடணும். நன்றி, வணக்கம். முருகா முருகா ஓமை முருகா முருகா.